ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? Kerala lottery க்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நேற்றே சொல்லியிருந்தோம் ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கணும். ஆள் போர்டு ஒன்று கொடுத்தோம், ஒன்று வெற்றி. முந்நூற்றி பன்னெண்டு அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் எப்படி கொடுத்துருப்பேனோ. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பதிமூணாம் தேதி ஒன்பதாம் மாதம் குழுக்குளம் இருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நடக்கிற வந்து நடைபெற்றா வந்து Nirmal க்குள்ள கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங்கு பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆறு ஒன்று எடுத்துருக்கணும். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஆல் போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏ போர்டில் பாருங்கள் ஆறு எட்டுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். பி போர்டில் பாருங்கள் ஒம்பது ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் ஜீரோ அஞ்சுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். முந்நூற்றி பதினாறு, இரநூத்தி மூணு, நானூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி முப்பத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். பத்து எழுபத்தி ஆறு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். இருபத்தி அஞ் அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தி ஒன்று எண்பது பதினேழு ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு ஏ போர்டு வேணால் எட்டாம் நம்பர் இறங்கலாம். நாளைக்கு வாய்ப்பு உண்டு தான். ஏ போர்டு வேணால் நாளைக்கு எட்டு இறங்கலாம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸுங்க பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஏ போர்டு எட்டு இறங்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறேன், உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸுங்க எடுத்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
வாட்சில் வந்து மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்நூற்றி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாட்சில் மூணு செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கொடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.